போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அகிலாண்டேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகலாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் பொன்பரப்பி அருள்மிகு அகிலாண்டேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து அண்ணல்லாதி அணிமறைக்காடரோ தினமாகக் கதவினை திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு அகிலாண்டேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு இதோர் பிறவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால், தயிர் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அகிலாண்டேஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. பொற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் சைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரெனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை உழைத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு அகிலாண்டேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி தொழுதித்து வணங்கி உவக்கின்றோம்.
திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமானின் திரு கடைக்காப்பு முதல் திருமுறை தேவாரம் 48வது பதிகம் திருச்சேய்ஞலூர். ஊனடைந்த வெண்தலையினோடு பலிதிரிந்து கானடைந்த பேய்களோடு பூதங்களந்துடனே மானடைந்த நோக்கி காண மகிழ்ந்தெறி ஆடலென்னே தேனடைந்த சோலை மல்கு சேய்ஞலூர் மேயவனே வீணடைந்த மும்மதிலும் விண்மலையாரவின் நானடைந்த வெஞ்சிரத்தான் நல்லெறியூட்டலென்னே பானடைந்த வண்டு வாடும் பைம்பொழிச் சூழ்ந்தழகார் சேனடைந்த மாடமல்கு சேய்ஞலூர் மேயவனே. சேயடைந்த சேய்ஞலூர் செல்வன சீர்பரவி தோயடைந்த வனன்வயல் சூழ் தோணிபுரத் தலைவன் சாயடைந்த ஞானமல்கு சம்பந்தன் நின்னுரைகள் வாயடைந்து பாடவல்லார் வானுலகம் ஆழ்வரே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. பாலக நாட்கன்று பாற்கடல் இந்திட்ட கோலச்சடையற்கே உந்தீவர குமரன் தந்தாதைக்கே உந்தீவர நின்றெங்கு மொய்க்கும் சேலை வேடர்கள் நீங்க புக்கு சென்றங்கு வள்ளல் தீரு நெற்றி ஈடை இச்சேடை சாத்தி உந்தந்தை தந்தைக்கும் இந்தன்மைகள் உள்ள அல்ல நன்றும் பேரி துன்வீரல் நம்மளவன்று அல்லன்று நம்மளவன்று இதென்றால். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச இலக்கணம். விளம்பிய உள்ளத்து மெய் வாய் கண் மூக்கு அளந்தறிந்தறியா அங்கவை போல தாம் தம் உணர்வின் தமிகருள் காந்தங்கண்ட வசாசத்தவையே. சதகம். மாறாய ஊரைந்து புலன்வழி மாய்ந்து நெஞ்சை நீரார் திருமேனியா உன்கண் நிறுத்த மாட்டேன். ஏறாதவக்கடல் ஏறவும் எண்ணினைந்தேன் கூறாயனது எண்ணம் எவ்வண்ணம் கை கூடுமன்றே. வாழ்க அந்த நேர் வனவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் முங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே.
குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு அகிலாண்டேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.